இந்த வீடு இருக்க, இது ஒரு புனிதமான இடம். இந்த வீட்டை சுத்தி ஒரு தடவை வந்தா இந்த உலகத்தையே சுத்தி வந்த மாதிரி.
சிவா, காபி மாத்திரம் எப்படி? ஒரு கப்பு தான் சாப்பிட்டேன், ஆனா எவ்வளவு பிரமாதமா இருந்துச்சு. இன்னொரு கப்பு கிடைக்குமா?
இப்ப உங்க எல்லாரையும் உள்ள தள்ள போறேன்.
வாங்க மாமா.
என்ன பசுபதி, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி ஹால்லயே உட்கார வச்சிருக்கா போல இருக்கு. ம், என்னம்மா சௌக்கியமா? சம்மன் இல்லாம வந்துட்டோம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஏன் மாமா இன்னும் இந்த அரெஸ்ட், போலீஸ் ஸ்டேஷன், இந்த கெடுபடி எல்லாம் உங்களை விட்டு போலியா?
எப்படிமா போகும்? நான் ரிட்டையர் ஆயிட்டாலும் இந்த கண்டிப்பும் தோரணையும் உடம்போட பிறந்ததுமா. இப்ப கூட நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தான் வரேன். ஆமா பசுபதி, என்ன நீ நேற்று வீட்டுக்கு வரேன்னு சொன்ன, வரவே இல்லை?
விருந்தாளி எல்லாம் வந்துட்டாங்கல்ல, இவங்க எல்லாம் உலகத்தை சுத்தி பார்க்க புறப்பட்டவங்க.
மாமா, அவர் முராரி, அவர் கேதாரி.
இவர் என் ஃப்ரெண்டு, ரிட்டையர்டு போலீஸ் ஆபீசர்.
ஆமா, இவங்க சொந்த ஊரு?
பூர்வீகம் பூங்குடி.
இப்ப எல்லா ஊருமே எங்க குடி.
தமாஷா பேசுறாங்களே. பசுபதி, நீ வீட்டுக்கு வரும்போது இவங்களே அழைச்சிட்டு வந்துரு, பொழுது போக்கா இருக்கும்.
நம்ம வீடு எங்க?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துல.
வந்துடுறாங்க வந்துடுறாங்க.
நீங்க ஒரு நல்ல நாளா பார்த்து வர்றாங்க.
நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தா போதும், அவங்க அழைச்சிட்டு வந்துருவாங்க. என் வீட்டுக்கு தான். பசுபதி, அப்ப நான் வரட்டுமா? அர்ஜென்ட்டா போஸ்ட் ஆபீஸ் போக வேண்டியிருக்கு. வரேம்மா, அவசியம் வந்துருங்க.
ஐயோ, என்ன அடிக்காதீங்க, வேண்டாங்க, அடிக்காதீங்க.
தாயே, ஏதோ பெண் குரல் போல் தெரிகிறது.
எங்க வீட்டு வேலைக்காரிய அவ புருஷன் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான் போல இருக்கு. இது வழக்கமா நடக்கிறதுதான்.
குடிக்கிறது அடிக்கிறது.
கொஞ்சம் பொறுமையா இருக்கியா? என்ன தங்கச்சி நடந்தது?
இது எங்க குடும்பத்துக்கு ஏற்பட்ட சாபங்க. இப்படித்தான் தினமும் குடிச்சிட்டு வந்து என் மேல சந்தேகப்பட்டு அடிப்பாரு, உதைப்பாரு.
என்னடி ஒப்பாரி வைக்கிற?
ஐயா, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. நீங்க இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து வெறித்தனத்துக்கு சந்தேக மனப்பான்மைக்கு ஆளாகிறதுனால தான் உங்க மனைவியை அழிக்கிற அளவுக்கு துணிஞ்சிட்டீங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
நீ யாரா நடுவுல வந்து பொன்மொழிகளை தெளிக்கிற?
ஐயா, நீங்க உங்க போக்க மாத்திக்கல, ஜெயிலுக்கு போக வேண்டி வரும், தண்டனை அனுபவிக்க வேண்டி வரும். ஜாக்கிரதை.
என்னடா கதை விடுற ராஸ்கல், விடுறா கையா.
இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. நாம யாருன்னு அந்த ரிட்டையர்ட் போலீஸ் ஆபீசர் எப்படியாவது கண்டுபிடிச்சிருவான். வா போலாம்.
என்னடா சிவா, இந்த நிலைமையில நான் எப்படா நடந்து வர்றது?
எழுந்துடா. நட கூட. என்னடா கையில?
பாவம் அந்த வேலைக்காரி, அவ புருஷன் குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்றான்.
நீ ஏன்டா அங்க போன?
நான் அங்க போறேன்னா அந்த பொண்ணு புருஷன் கையாலேயே செத்து போயிருப்பான். குடிவெறியில தான் பொண்டாட்டியே கத்தியால குத்த போறான். பகல் போய் தடுத்தேன். முடிவு எனக்கு இந்த காயம்.
மட்டையா மட்டையா, நம்ம ஜெயில இருந்து தப்பிச்சு வந்தது உலகத்தை திருத்தறதுக்காக இல்லை, அதுக்கு வேற ஆள் இருக்காங்க. நாம திருடன் என்னைக்கு திருடன் தான். நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல தலையிட்டா இப்படிதான் ஏற்படும். இத பாரு, இங்க இங்க ஒரு நொண்டி, இங்க ஒரு மொண்டி, உங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்?
Siva, அந்த வேலைக்காரி புருஷன் அங்க குடிவெறியில இருந்த போது அங்க நான் பார்த்தது இந்த முத்துவத்தான். எனக்கு தெரியும், குடி போதையில நல்லது தெரியாது, கெட்டது தெரியாது, உண்மை தெரியாது, பொய் தெரியாது. என் வாழ்க்கை பாழா போனதுக்கு காரணமே அந்த குடிதான்.
மானம் கெட்டவனே, பெண்ணுக்கு கற்பு தாண்டி முக்கியம். எவண்டி வந்துட்டு போறான்?
ஐயோ அத்தா, இப்ப வந்துட்டு போறது என் அண்ணன் மாணிக்கம்.
யாருக்கு கட்டி கதை விடுற?
அத்தா உண்மையான சொல்றேன், இப்ப வந்தது என் அண்ணன் மாணிக்கம் தான்.
அண்ணன் வந்த
அவசரப்பட்டுட்டீங்களே அத்தா, நான் உண்மையிலேயே நிரபராதி. இப்ப வந்தது எங்க அண்ணன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இருக்குன்னு எனக்கு புடவை வாங்கி.
பார்வதி, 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 தங்கச்சி, தங்கச்சி, மாணிக்கம், நான் கொலகாரட்டா, கொலகாரன். என் குல விளக்க நானே அடைச்சிட்டா, அடைச்சிட்டேன்.
என்னடா உன் மனைவி ஞாபகம் வந்துருச்சா?
ஆமா, அவ உத்தமி. நான் அவளை நினைச்சு பார்க்க கூட அருகதை இல்லாதவன்.
நடந்து போறதை பத்தி கவலைப்படாத, நான் சொல்றதுக்கு வா. ஓகே.
இன்று என் பிடியிலிருந்து நீ தப்பவே முடியாது. உன்னை சந்தித்தே தீருவேன்.
யாரது? ஜெயிலரா, போலீஸா? இதான்.
ஒண்ணுதான் இருக்கு, பழசா போச்சு. அடுத்த வாரம் வாங்க, புதுசா தரேன்.
பரவாயில்ல, அதை கொடுங்க.
ஐயா உடம்பு கட்டு விடல, நீங்க அடுத்த வாரம் வாங்க சார்.
சரி வர்றேங்க.
அப்பா, அம்மா உங்களுக்கு பலகாரம் எடுத்து தயாரா வச்சிருக்காங்களா? உடனே சாப்பிட வர சொன்னாங்க. கடையை நான் பாத்துக்கிறேன்.
உனக்கு ஏமா சிரமம், நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ, அதெல்லாம் முடியாது, அப்புறம் அம்மா கோச்சுப்பாங்க.
எனக்கு பசி இல்லம்மா.
ஐயோ, நீங்க வாங்கப்பா சொல்றேன், கடையை நான் பாத்துக்கிறேன். என்ன அது உடம்ப கெடுத்துக்கிட்டு போங்கப்பா சொல்றேன்.
லட்சுமி, இது உனக்கே நல்லா இருக்கா? நாம சந்திச்சு எவ்வளவு நாள் ஆச்சு?
என்ன செய்யறது, வீட்டுல புதுசா விருந்தாளிங்க வந்திருக்காங்க.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. இன்னைக்கு சாயங்காலம் நம்ம சந்திச்சாகணும்.
எங்க எங்க சார்? தோரம் பருப்பு மூட்டை நூத்தி இருபது ரூபாய்க்கு விக்குது. மண்டியில இருந்து அதை எடுத்துன்னு வர செலவு என்னாச்சு, கிளீன் பண்ற செலவு என்னாச்சு, கடை வாடகை என்னாச்சு? இப்படி சீப்பா கேக்குறீங்களே, எங்களுக்கு கட்டுமா சார்?
என்னம்மா நீ வளவளன்னு பேசினா வியாபாரம் எப்படி ஒழுங்கா நடக்கும்? வெட்டொன்னு துண்டு ரெண்டுன்னு பேசலாம். நான் பேசுறேன். ஏங்க உங்களுக்கு என்ன வேணாம்?
வந்து
இல்ல நீ சொக்காய பார்த்தா சரியா பேச மாட்டேன்ற.
அதான் சொன்னாங்களே, துவரம் பருப்பு
சரியே, துவரம் பருப்பு எவ்வளவு?
ஆறா பைசா,
இது துவரம் பருப்பு அரை வீசியா? அப்புறம் என்ன வேணும்?
மிளகா, உப்பு, புளி ஆறாக்கு.
புளி எவ்வளவு? புளி ஆளாக்கா? நமக்கு எந்த ஊரு? ஏன்பா உங்க ஊர்ல கண்டபடி அளக்குறாங்க?
அவர் கூட என்னங்க, இத பாருங்க, உங்களுக்கு தேவைப்பட்டதெல்லாம் லிஸ்ட்ல எழுதி கொடுங்க. மாமா, நீங்க உள்ள போயிட்டு பலகாரம் சாப்பிட்டு வர்றது தானே?
ஏமா ஒன்பது இட்லி ரெண்டு வடை சாப்பிட்டு இருக்கேன், அதுக்கு மேல என்ன?
ஆமா, அப்பா உங்ககிட்ட ஏதோ அவசரமா பேசணும்னு சொன்னாரே.
இல்லையே, பொண்ணு கடையில தனியா இருக்கும், துணைக்கு நீ போய் இருட்டு, அவர் தானே அனுப்பிச்சாரு.
அப்படியா
இந்தாங்க நீங்க கேட்ட லிஸ்ட்.
சுண்டக்காய் வியாபாரம், இதுக்கு ஒரு லிஸ்ட்.
சார்? நீங்க கேட்டு இருக்கிற ஐட்டம் மூணு மணிக்கு வராது.
அப்ப ஐட்டம் நாலு மணிக்கு வருமா?
அதுவும் கஷ்டம்.
பின்ன எப்பதான் வரும்?
அஞ்சு மணிக்கு நிச்சயமா வரும்.
என்னடா அது, இந்த கடைக்கு மணிக்கூர் வாட்டி அப்படி என்ன ஐட்டம் வந்து இறங்குது? என்னது இது?
நீங்க எல்லாத்தையும் கட்டி வைங்க, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
என்ன வெறுங்கையோட போற, பணத்தை வச்சுட்டு போ.
போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
ஏ பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க?
பத்து ரூபா இருக்கு, மேற்கொண்டு எடுத்துட்டு வரதான் போறேன்.
இந்தாப்பா அந்த பத்து ரூபா பணம் அஞ்சு மணி வரைக்கும் உன் பாக்கெட்ல இடத்துக்கு இங்க வச்சுட்டு போ, அப்பதான் நீ திரும்பி வருவ.
சார் வந்து
போப்பா. லட்சுமி, இந்த மாதிரி பசங்க எல்லாம் நம்பவே கூடாது தெரியுமா? போடான்னு சொல்லியிருப்பேன். என்ன லிஸ்ட் கொடுத்தா?
அவரும் அவர் கையெழுத்தும் சகிக்கல.
ஏமா கிழிச்சு போடுற? அஞ்சு மணிக்கு வேணுமா?
பின்ன கடையில இல்லாததெல்லாம் கேட்டா எனக்கு கோவம் வராதா என்ன? அதான் கேட்டேன். மாமா, நீங்க கொஞ்சம் கடையை பாத்துக்கோங்க, நான் உள்ள போறேன்.
என்னது அந்த பையன் லிஸ்ட கொடுத்துட்டு போறான், இது பாட்டுக்கு படக்கு படக்குன்னு கிழிச்சு போடுது. இது வியாபாரம் இல்ல, விவகாரம். இப்படிக்கு அன்பு குமார். அதேதான் அதேதான்.
கணக்கா எழுதி வச்சிருக்க கணக்கு. மணி
பானாசுனா சம்பந்தம் நமக்கு கொடுக்க வேண்டியது நூத்தி ஒரு ரூபாய்.
அறிவு கட்டவன வாங்குறப்ப காலில் விழுந்து வாங்குறான, திருப்பி கொடுக்கணும்னு அறிவு வேணாம் அவனுக்கு. மானம் கட்ட பசங்க கடன் வாங்குறானுங்க, திருப்பி கொடுக்க வலிக்குது போல இருக்கு. அப்புறம் படி
மேலத்தெரு சுப்பிரமணியத்திற்கு நாம் கொடுக்க வேண்டியது ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்.
நாம தரணுமா? மொல்லமா தருவோம், நமக்கு என்ன சொத்தா இல்ல. அது போட்டோம். இந்த கண்ணமங்கலம் பசுபதி பதினையாயிரம் ரூபாய் கொடுக்கணும் கொடுத்தானா?
நியாயமான அசல் தொகையை அவர் கொடுத்துட்டாருங்க. ஆனா நீங்க தான் அவர் பாக்கி கொடுக்கணும்னு கணக்கு காட்டுறீங்க.
நீ எனக்கு கணக்கு பிள்ளை, அவனுக்கு கணக்கு பிள்ளை.
குபு குபு.
அப்பா என்ன எப்ப கவனிக்க போறேன்?
நைனா ஞாபகம் மறுதியா இறக்கிட்ட போறடா. இன்னைக்கு சனிக்கிழமை, சனி போனோம் தனியா போவாதடா, எழுடா.
கவலைப்படாதே, கணக்கு பிள்ளை உன் கூட வருவான்.
அப்பயும் கணக்கு பிள்ளைதானா? நான் மெட்ட மவனே, நன்றி இல்லாம பேசுறியடா.
அப்பா எனக்கு எப்போ கல்யாணம்?
உனக்கு கல்யாணம் ஜாதகப்படி கிடையாது, நானே செஞ்சு வச்சாதான். நீ கத்தியை காமிச்சு மிரட்டுற, நான் யார போய் மிரட்டுறது பொண்ணு கொடுக்கடான்னு. ஐயோ கட்சி பண்ற போது. ஏயா கணக்கு பிள்ளை இப்படி செஞ்சா என்ன?
எப்படிங்க?
அந்த பசுபதி பையன் பதினைஞ்சாயிரம் ரூபாய் தர போறது இல்லை. அவன் பொண்ணை நம்ம பையனுக்கு பேசிட்டா எப்படி?
அந்த பொண்ணுங்க
பின்ன ஓ மண்ணியா கேட்டா போய் நேரா போகணும், போய் கேளு பணத்தை. பணம் கொடுக்க மாட்டேன்னா பொண்ணை விடுன்னு கேளு. ஐயா தீபாவளி முடிஞ்சு வராருன்னு சொல்லு. போ போ.
போறேன்.
ஐனா கட்சி எல்லாம் எடுக்காது கண்ணாம்பா.